வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று தேய்பிறை சஷ்டியினுடைய இந்த விடியலில் இந்த கந்தன் உன்னை தேடி எப்படி தட்டாமல் வந்திருக்கின்றேனோ அதுபோல நீயும் என்னுடைய வார்த்தைகளை தட்டாமல் செவி கொடுத்து கேட்பாயானால் சர்வ நிச்சயமாக நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதையும் சஷ்டியில் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அதிசயத்தையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரமும் உனக்கான வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டி இந்த கந்தன் நான் எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பயிற்சிகள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நன்மைகள் என்று இந்த வாழ்க்கையில் உன்னை நீ நல்ல வழிக்கு பக்குவப்படுத்தி கொண்டே இரு. என்றாவது ஒரு நாள் இந்த பக்குவம் உன்னை நல்லபடியாக மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து மீட்டெடுக்கும். அத்தனையையும் உணர்ந்து கொண்ட பிறகு மேலும் மேலும் பிரச்சனைகள் வருகிறது என்றால் அந்த நேரத்தில் நீ சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். என் குழந்தையே, நம் தெய்வம் நமக்காக இருக்கும் பொழுது நாம் யாருக்காக எதற்காக பயப்பட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். யாருக்காகவும் எதையும் பயப்பட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் அதே நேரம் தவறு உன் பக்கம் இருந்தால் தானாகவே உன் கை கால்கள் நடுங்கத்தானே செய்யும். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்து விட்டது. என் குழந்தையே, இனிமேல் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பது மட்டும்தான் உன்னுடைய கவனமாக இருக்க வேண்டும். இதுவரையிலும் நீ மற்றவர்களுக்காக வாழ்ந்து முடித்தது எல்லாம் போதும். இனி உனக்கான வாழ்க்கையை நீ தொடங்கிவிடு. உனக்கான சந்தோஷத்தை நீ பெறுவதற்கான நேரத்தை உருவாக்கிவிடு. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த கந்தன் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் நடத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நேரத்திலுமே நமக்கு யாருமே இல்லை என்கின்ற ஒரு உணர்வு வருகிறது என்றால் நீ தெய்வத்தை முழுமையாக உணரவில்லை என்று அர்த்தம். சரி, இத்தனை நாள்தான் உணராமல் போனாய். இனிமேலும் எதையும் நீ உணராமல் போவாயானால் உன் மீது இருக்கின்ற நம்பிக்கை எப்பொழுதுமே உனக்கு இல்லாமலேயே போய்விடும். உன் மீது, இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்ட ஒவ்வொரு எண்ணங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதற்காக நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்? எதற்காக இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை எல்லாம் நீ தந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை சற்று சிந்தித்து பார். தெய்வமும் முன்னின்று மீண்டும் மீண்டும் ஒரு மாற்றத்தை நடத்துகிறது என்றால் நிச்சயமாக நீ வெற்றிக்கு மிகவும் அருகாமையில் சென்று விட்டாய். அந்த வெற்றியை உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக கொடுக்க வேண்டும். உன்னுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு நீ தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக என் குழந்தை நீ நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லாமும் உனக்கான விஷயங்களை தருவதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் உன்னை தொடர்ந்து வருகின்றது. உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் உன் கண் முன்னால் எடுத்துச் சொல்கின்றது. இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்கின்ற நேரம் வரும் பொழுது நீ இதனை எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்து உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உனக்கு இதுவரையிலும் என்ன நடந்தது என்று சொல்லி வருத்தப்பட இங்கு எதுவும் இல்லை. ஆனால் இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உன்னால் சந்தோஷமாக எல்லோரிடத்திலும் வெளிப்படுத்திவிட முடியும். நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கான நம்பிக்கைகளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நான் உனக்காக இந்த வாழ்க்கையை வாழ்கின்ற நேரம் நீ எதையும் இழந்து விடாதே. எந்த சூழ்நிலையையும் நீ விட்டு விடாதே. நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி என்னாலும் உன் வாழ்க்கையின் பொற்காலம். கந்தன் நுழைந்து விட்ட இல்லத்தில் நிச்சயமாக ஓர் அதிசயத்தை நடத்தாமல் அங்கிருந்து நான் வெளியில் செல்ல மாட்டேன். நிச்சயமாக உனக்கான வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் நிறைவேறப் போகின்ற நேரம் உனக்கான நன்மைகளும் நிச்சயமாக உனக்கே உனக்கென வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எவ்வளவு நாள் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறாயோ அவ்வளவு நாள் நீ பட்ட அத்தனை அவமானங்களும் அத்தனை தோல்விகளும் உன் கண் முன்னால் வந்து நிற்கும். இதுவெல்லாம் உன் முன்னால் வந்து நிற்கிறது என்றால் அதை எண்ணி நீ சந்தோஷமடைய வேண்டும். உன்னை தெளிவுபடுத்தவும் உனக்குள் தெளிவான விஷயங்களை கொடுக்கவும் நீ குழம்பி நிற்கும் பொழுது உன்னை அந்த குழப்பத்திலிருந்து மீட்டெடுக்கவும் செய்கின்ற சூழ்ச்சிகள்தான் இவை என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனிமேல் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் கவனம் தேவை. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த ஒரு செயலையும் செய்துவிட்டு சென்று விடாதே. நீ செய்கின்ற செயல்களிலேயே உன்னுடைய மனதும் உன்னுடைய வாழ்க்கையும் உன்னை எதை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றிக்கு வித்திட்டு அதை உனக்கு பெற்று கொடுக்கும் வரை நான் ஓய மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையை, நல்ல நேரமானது உனக்கான நல்ல வாழ்க்கையை எப்பொழுதும் உனக்கே உனக்கென கொண்டு வந்து தந்திட நினைக்கிறது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை இந்த வாழ்க்கை உனக்கென தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களுக்கும் உன்னை மெதுமெதுவாக தயார்படுத்துவது போலத்தான் இப்பொழுதும் இந்த கந்தன் தன் வார்த்தைகளினால் உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றேன். நீ எப்பொழுது உன் வாழ்க்கைக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் பெற்றுக்கொண்டு உனக்கான ஒவ்வொரு பக்குவத்தையும் நீ அடைந்துவிட்டு நமக்கானது என்று இந்த வாழ்க்கையை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள தொடங்குகிறாயோ அப்பொழுது இப்பொழுது நீ கற்றுக்கொண்ட அத்தனை விஷயங்களையுமே முழுமையாக உன்னால் இந்த வாழ்க்கையில் செயல்படுத்திவிட முடியும். மற்றவர்களுக்கு மத்தியில் இருக்கின்ற ஒரு வெட்கம், அதாவது ஒரு மனதளவில் இருக்கின்ற எண்ணங்களை வெளிப்படுத்த முடியாமல் திணறுகின்ற ஒரு கோபம் என்று இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன்னிடத்திலிருந்து வெளியேறும் பொழுது தானாகவே உனக்கு நல்லது நடந்துவிடும். தானாகவே இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை கொடுத்துவிடும்.
என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இன்று என் வார்த்தையை கேட்ட உன்னை நான் நிச்சயமாக நீ விரும்பிய நல்ல மாற்றங்களை உனக்கு கொடுப்பதற்கான விஷயங்களாக நிச்சயமாக தருகிறேன் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதும் போல இன்று இந்த விடியல் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிக பெரிய பொக்கிஷம், உனக்கு மீண்டும் கிடைத்திருக்கின்ற ஒரு வாய்ப்பு. இதனை சரியாக பயன்படுத்திக் கொள். எப்பொழுதுமே என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.